ஓம் சாந்தி. இன்றைய சாக்கார முரளியிலிருந்து பாபா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்கள். நாள் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, மகன் தந்தையை எடுத்து காட்டுவான். உங்களது மனதின் வழிமுறையை விட்டு ஸ்ரீமத் படி நடந்து செல்லுங்கள். அப்போது தந்தையை நீங்கள் எடுத்துக்காட்ட முடியும். கேள்வி: எந்த குழந்தைகளை பாபா அவசியம் பாதுகாக்கிறார்? பதில்: எந்த குழந்தைகள் உண்மையானவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக பாதுகாக்கப்படுகிறார்கள். பாதுகாக்கப்படுவதில்லை என்றால் உள்ளுக்குள் நிச்சயமாக ஏதேனும் பொய் இருக்கும். படிப்பை தவற விடுதல், சந்தேகத்தில் வருதல் என்றால் உள்ளுக்குள் நிச்சயமாக ஏதேனும் பொய் இருக்கும். அவர்களை மாயா அடித்து வீழ்த்திவிடும். மற்றொரு கேள்வி: எந்த குழந்தைகளுக்கு மாயா காந்தமாக உள்ளது? பதில்: யார் மாயாவின் அழகினால் கவரப்படுகிறார்களோ அவர்களுக்கு மாயா காந்தமாக உள்ளது. ஸ்ரீமத் படி நடக்கும் குழந்தைகள் கவர்ச்சிக்கப்பட மாட்டார்கள். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். இதையோ குழந்தைகள் நிச்சயம் செய்துள்ளனர். ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளாகிய நமக்கு கற்பிக்கிறார். அதற்காக தான் பாடல் உள்ளது. ஆத்மாக்களும் பரமாத்மாவும் வெகு காலமாக பிரிந்திருந்தனர். மூலவதனத்திலோ தனியாக இருப்பதில்லை. அங்கோ அனைவரும் சேர்ந்தே இருக்கின்றனர். அங்கே இருக்காங்க, பரமாத்மாவோட ஆத்மாக்கள் சேர்ந்தே இருக்கிறாங்க. தனியாக இருக்கின்றனர் என்றால் நிச்சயமாக ஆத்மாக்கள் அங்கிருந்து பிரிந்து விட்டனர். இங்கே வந்து அவரவர் பாகங்களை நடிக்கின்றனர். சதோ பிரதானத்திலிருந்து இறங்கி இறங்கி தமோ பிரதானமாக ஆகின்றனர். அப்படி தமோ பிரதானமாக இருக்கும்போது அழைக்கின்றனர், பதித பாவனா வந்து எங்களை தூய்மையாக்குங்கள். பாபாவும் சொல்கிறார், நான் ஒவ்வொரு ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் வருகிறேன். இந்த சிருஷ்டியின் சக்கரமே ஐந்தாயிரம் ஆண்டுகளினுடையதுதான். இதற்கு முன் நீங்கள் இதை அறியாதிருந்தீங்க. பாபா புரிய வைக்கிறார். பாபா புரிய வைக்கிறார் என்றால் நிச்சயமாக யாருடைய சரீரத்தின் மூலமாவது புரிய வைப்பார். மேலிருந்து அசரீரி வாக்கு ஒன்றும் வருவதில்லை. சக்தி அல்லது தூண்டுதலில் எந்த ஒரு விஷயமும் நடப்பதில்லை.
ஆத்மாவாக்கி ஆத்மாவாகிய நீங்கள் சரீரத்தில் வந்து உரையாடல் செய்கிறீர்கள். அதுபோல் பாபாவும் சொல்கிறார், நானும் சரீரத்தின் மூலம் கட்டளை தருகிறேன். பிறகு அதன்படி யார் எந்த அளவுக்கு நடக்கிறார்களோ அதன் மூலம் தங்களுக்கு தாங்களே நன்மை செய்து கொள்கிறார்கள். ஸ்ரீமத் படி நடக்கிறார்களோ நடக்கவில்லையோ, ஆசிரியர் சொல்வதை கேட்கிறார்களோ கேட்கவில்லையோ, அவர்கள் தங்களுக்கு தாங்களே நன்மையோ தீமையோ செய்து கொள்கிறார்கள். படிக்கவில்லை என்றால் நிச்சயமாக ஃபெயிலாகி விடுவார்கள். இதையும் புரிய வைத்து கொண்டே இருக்கிறார். சிவபாபாவிடம் கற்றுக்கொண்டு பிறகு மற்றவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும். தந்தை மகனை வெளிப்படுத்துவார் என்று இதற்கு தான் சொல்லப்படுகிறது. உலகிய தந்தையின் விஷயம் கிடையாது. இவர் ஆன்மீக தந்தை. இதையும் நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். எந்த அளவுக்கு நாம் ஸ்ரீமத் படி நடக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் ஆஸ்தியை அடைவோம். முழுமையாக நடப்பவர்கள் உயர்ந்த பதவி பெறுவார்கள். அவ்வாறு நடக்காதவர்கள் உயர்ந்த பதவி பெற மாட்டாங்க. பாபாவோ சொல்கிறார், என்னை நினைவு செய்வீர்களானால் உங்கள் பாவங்கள் நீங்கிவிடும். ராவண ராஜ்யத்தில் உங்களிடம் பாவங்களோ அதிகம் சேர்ந்துள்ளன. விகாரத்தில் செல்வதால் தான் பாவாத்மாவாக ஆகின்றனர். புண்ணியாத்மா மற்றும் பாவாத்மா என்று நிச்சயமாக உள்ளனர். புண்ணியாத்மாவுக்கு முன் பாவாத்மாக்கள் போய் தலை வணங்குகின்றனர். மனிதர்களுக்கு இது தெரியாது. அதாவது புண்ணியாத்மாக்களாகிய தேவதைகள் தான் பிறகு புனர்ஜென்மத்தில் வந்து வந்து பாவாத்மா ஆறாங்க. இவர்கள் சதா புண்ணியாத்மாவாக இருப்பாங்க என்று அவங்களே நினைக்கிறாங்க. பாபா புரிய வைக்கிறார். புனர்ஜென்மம் எடுத்து எடுத்து சதோ பிரதானத்திலிருந்து தமோ பிரதானம் வரை வருகின்றனர். எப்போது முற்றிலும் பாவாத்மா ஆகிவிடுகின்றனரோ பிறகு பாபாவை அழைக்கின்றனர். எப்போது புண்ணியாத்மாவாக உள்ளனரோ அப்போது நினைவு செய்வதற்கான அவசியம் இருப்பதில்லை. ஆக இதை குழந்தைகளாகிய நீங்கள் புரிய வைக்க வேண்டும். சேவை செய்ய வேண்டும். பாபாவே அனைவருக்கும் போய் சொல்ல மாட்டார். குழந்தைகள் சேவை செய்வதற்கு தகுதியானவர்கள் என்றால் குழந்தைகள் தான் செல்ல வேண்டும். மனிதர்களோ நாளுக்கு நாள் அசுரர்களாக ஆகிக்கொண்டே இருக்கின்றனர். அறிமுகம் இல்லாத காரணத்தினால வீண் வார்த்தைகள் சொல்வதற்கும் அவங்க தயங்குறதில்லை. கீதையின் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என்று மனிதர்களே சொல்லிட்டாங்க. அவரோ தேகதாரி, அவர் தேவதா என சொல்லப்படுகிறார்.
கிருஷ்ணரை தந்தை என சொல்ல மாட்டார்கள். அனைவருமே தந்தையை நினைவு செய்கின்றார்கள் இல்லையா? ஆத்மாக்களின் தந்தையோ வேறு யாரும் கிடையாது. நிராகார் தந்தையை நினைவு செய்ய வேண்டும் என்று இந்த இந்த பிரஜாபிதா பிரம்மாவும் கூட சொல்கிறார். இவர் சாக்கார தந்தையாகிறார். புரிய வைக்கப்படுவதோ அதிகம். அநேகர் முழுமையாக புரிந்து கொள்ளாமல் தலைகீழான வழியை பெற்று காட்டில் போய் இருந்து விடு இருந்து விடுகின்றனர். பாபாவோ சொர்க்கத்திற்கு செல்வதற்கான வழி சொல்கிறார். இருந்தாலும் காட்டுக்கு சென்று விடுகின்றனர். பாபா புரிய வைக்கிறார், உங்களை காட்டுக்கு அழைத்து செல்பவன் ராவணன். நீங்கள் மாயாவிடம் தோற்று போகிறீர்கள், வழியை மறந்து விடுகிறீர்கள் என்றால் பிறகு அந்த காட்டின் முள்ளாக ஆகிவிடுகிறீர்கள். அவர்கள் பிறகு சொர்க்கத்தில் தாமதமாக வருவார்கள். இங்கே நீங்கள் வந்திருப்பதே சொர்க்கத்திற்கு செல்வதற்காக, புருஷார்த்தம் செய்வதற்காக. திரேதாயுகத்தையும் கூட சொர்க்கம் என சொல்ல முடியாது. இருபத்தைந்து சதவீதம் குறைந்து விட்டது இல்லையா? நீங்கள் இங்கே வந்திருப்பதே பழைய உலகத்தை விட்டுவிட்டு புது உலகம் செல்வதற்காக. திரேதாவை புது உலகம் என சொல்ல மாட்டார்கள். ஃபெயிலானவர்கள் அங்கே சென்று விடுகின்றனர். ஏனென்றால் வழியை சரியான முறையில் அவர்கள் பிடித்து கொள்ளவில்லை. மேலே கீழே ஆகிக்கொண்டே உள்ளனர். நீங்கள் உணர்கிறீர்கள், எந்த மாதிரி நினைவு இருக்க வேண்டுமோ அது இருப்பதில்லை. சொர்க்கவாசியாக யார் ஆகிறார்களோ அவர்கள் நல்ல முறையில் பாஸானதாக சொல்வார்கள். திரேதாயுகத்தில் வருபவர்கள் ஃபெயிலானதாக கணக்கிடப்படுவார்கள். நீங்கள் நரகவாசியாக இருந்து சொர்க்கவாசியாக ஆகிறீர்கள். அந்த படிப்பிலோ உலகிய கல்வியிலோ பிறகு மறுபடியும் படிக்கின்றனர். இதில் இரண்டாம் வருடம் படிப்பதற்கான விஷயமே கிடையாது. கல்பத்துக்கு முன் போலவே பல பிறவிகளாக கல்ப கல்பமாக அதே பரீட்சையை பாஸ் செய்கின்றனர். அதாவது கல்பத்துக்கு முன் நாம் முயற்சி செய்து பாஸ் ஆனோம், அதே போல் இப்போவும் நம்ம பாஸ் ஆகிறோம் பாபா சொல்கிறாரு. இந்த டிராமாவின் ரகசியத்தை நல்லபடியாக புரிந்து கொள்ள வேண்டும். அநேகர் நம்மால் செல்ல முடியாது என்று நினைக்கிறார்கள். பாபா சொல்கிறாரு, ஒரு சிலரை நம்ம எவ்வளோதான் முயற்சி செய்து கூட்டு போனாலும் அவங்களோட அதிர்ஷ்டத்தில் இல்லைன்னா அவங்க அப்படி ஆவறதில்லை, மலராக ஆவறதில்லைன்னு சொல்கிறாரு. இருக்கவும் இருக்கவே செய்கிறது இல்லையா? பாபா எவ்வளவு சொல்லி புரிய வைக்கிறார். நேற்று நீங்கள் எந்த சிவனுக்கு பூஜை செய்தீர்களோ இன்று உங்களுக்கு படிப்பு தந்து கற்றுக்கொண்டு இருக்கிறார்.
இன்று அவர் உங்களுக்கு படிப்பு கற்றுத்தந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு விஷயத்திலும் புருஷார்த்த புருஷார்த்தத்திற்காக தான் வலியுறுத்தப்படுகிறது, பார்க்கப்படுகிறது. மாயா நல்ல நல்ல பூக்களை கீழே வீழ்த்தி விடுகிறது, இணைப்பை துண்டித்து விடுகிறது. பிறகு அவர்கள் துரோகிகளாகி விடுகின்றனர். ஒரு ராஜ்யத்தை விட்டு வேறொன்றுக்கு சென்று விடுகின்றனர். பாபாவும் சொல்கிறார், என்னுடையவர்களாக ஆகி பிறகு மாயா உடையவர்களாக ஆகிவிட்டார்கள் என்றால் அவர்களும் துரோகி என்றே அழைக்கப்படுவார்கள். அவர்களின் நடத்தையே அதுபோல் ஆகிவிடுகிறது. இப்போது பாபா மாயாவிடமிருந்து விடுவிப்பதற்காக வந்துள்ளார். குழந்தைகள் சொல்கின்றனர், மாயா மிகவும் கொடியது, தன் பக்கமாக அதிகம் இழுத்து விடுகிறது. மாயா காந்தம் போன்றது. இந்த சமயம் காந்தத்தின் ரூபத்தை எடுத்துக்கொள்ளுது. எவ்வளவு அழகு இந்த உலகத்தில் அதிகரித்து விட்டுள்ளது. முன்பு இந்த சினிமாலாம் இருந்ததே இல்லை. இவை அனைத்தும் நூறு வருடங்களில் வெளிவந்துள்ளது. பிரம்ம பாபா சொல்றாரு, அவர் அனுபவம் இல்லையா? ஆக குழந்தைகள் இந்த டிராமாவின் ஆழமான ரகசியத்தை நல்லபடியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விஷயமும் மிக சரியாக விதிக்கப்பட்டுள்ளது. நூறு வருடங்கள்ல இதுதான் சொர்க்கம் போல ஆயிடுச்சு. ஆக புரிய வைக்கப்படுகிறது. இப்போது சொர்க்கம் விரைவிலேயே வரப்போகின்றது. அறிவியலும் அதிகம் பயன்படுகிறது. இதுவோ அதிகம் சுகம் கொடுப்பதாக உள்ளது இல்லையா? அந்த சுகம் நிரந்தரமாக ஆக வேண்டும். அதற்காக இந்த பழைய உலகத்தின் விநாசம் ஆக வேண்டும். சத்தியுகத்தின் சுகமோ பாரதத்தின் பாக்கியத்தில் உள்ளது. அவங்களோ மற்ற தர்மத்தில் வருவ மற்ற தர்மத்தினர் வருவதே பின்னால் தான். எப்போது பக்தி மார்க்கம் ஆரம்பமாகிறதோ, எப்போது பாரதவாசிகள் கீழே இறங்குகின்றனரோ அப்போது மற்ற தர்மத்தினர் வரிசை கிரமமாக வருகின்றனர். பாரதம் கீழே இறங்கி இறங்கியே முற்றிலும் தரை மட்டத்திற்கு வந்து விடுகின்றது. பிறகு மேலேற வேண்டும். இங்கேயும் மேலேறுகின்றனர், பிறகு கீழே இறங்குகின்றனர். எவ்வளவு கீழே இறங்குறாங்க அப்படின்னா கேட்கவே வேணாம். பாபா நமக்கு ஆன்மீக கல்வியை கற்றுத்தருகிறார் என்பதையே சிலரே ஏற்றுக்கொள்வதே இல்லை. நல்ல நல்ல சேவாதாரிகள் மாயாவின் பிடியில வந்துடுறாங்க. பாபாவினால் மகிமை செய்யப்படுபவர்களும் மாயாவின் பிடியில வந்துடுறாங்க. மாயாவும் அதுபோல் சண்டையிடுகிறது. இன்னும் போக போக குழந்தைகள் உங்களுக்கு தெரிந்து கொண்டே போகும். மாயா முற்றிலும் முழுமையாக உறங்க வைத்து விடுகிறது. பிறகு கூட பாபா சொல்கிறார், ஒரு முறை ஞானம் கேட்டுவிட்டால் சொர்க்கத்தில் நிச்சயமாக வந்து விடுவார்கள். மற்றபடி பதவியோ அடைய முடியாது இல்லையா?
கல்பத்திற்கு முன் யார் எந்த மாதிரி புருஷார்த்தம் செய்துள்ளனரோ அல்லது புருஷார்த்தம் செய்து செய்து கீழே இறங்கியுள்ளனரோ இறங்கியுள்ளனரோ அப்படியே இப்போதும் விழுவதும் உயர்ந்து செல்வதுமாக உள்ளனர். வெற்றி தோல்வி உள்ளது இல்லையா? அனைத்துமே குழந்தைகளின் நினைவின் ஆதாரத்தில் உள்ளது. குழந்தைகளுக்கு இந்த அளவற்ற கஜானா கிடைக்கிறது. அவர்களோ எவ்வளவு லட்சக்கணக்கில் திவாலா ஆகின்றனர். சிலர் சில லட்சங்களுக்கு செல்வந்தராகின்றனர். அதுவும் ஒரு ஜென்மத்திற்கு. அடுத்த ஜென்மத்தில் இவ்வளவு செல்வம் இருக்காது. கர்ம போகமும் அதிகம் உள்ளது. அங்கு சொர்க்கத்தில் கர்ம போகத்தின் விஷயமே கிடையாது. இந்த சமயம் நீங்கள் இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு எவ்வளவு சேமிக்கிறீர்கள்? யார் முழுமையாக புருஷார்த்தம் செய்கின்றனரோ அவர்கள் முழுமையாக சொர்க்கத்தின் ஆஸ்தியை அடைகின்றனர். புத்தியில் இருக்கணும், நாம் நிச்சயமாக சொர்க்கத்தின் ஆஸ்தியை பெறுகிறோம், மீண்டும் நாம் கீழே இறங்கப் போகிறோம் என்ற சிந்தனை செய்யவே கூடாது. பாபா சொல்றாரு. பாபா புரிய வைக்கிறார். பாருங்கள், மாயா எவ்வளவு சக்தி வாய்ந்ததாக உள்ளது. மனிதர்களுக்குள் எவ்வளவு அஞ்ஞானம் நிரம்பியுள்ளது. அஞ்ஞானத்தின் காரணத்தினால பாபாவையே சர்வ வியாபி என சொல்லிட்டாங்க. பாரதம் எவ்வளவு முதல் தரமாக இருந்தது. நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். நாம் இது போல் இருந்தோம், இப்போது மீண்டும் ஆகிக் கொண்டிருக்கிறோம். இந்த தேவதைகளுக்கு எவ்வளவு மகிமை உள்ளது. ஆனால் குழந்தைகளாகிய உங்களை தவிர யாரும் இதை அறிந்து கொள்ளவில்லை. நீங்கள் தான் அறிவீர்கள். எல்லையற்ற தந்தையாகிய ஞானக்கடல் வந்து நமக்கு கல்வியை கற்றுத்தருகிறார். பிறகு மாயா அநேகரை சந்தேகத்தில் கொண்டு வந்து விடுகிறது. பொய் கபடத்தை விடுவதில்லை. அதனால் பாபா சொல்கிறார், உங்களுடைய உண்மையான சாட்டை எழுதுங்கள். ஆனால் தேக அபிமானத்தின் காரணத்தினால் உண்மை சொல்வதில்லை. அப்போ அதுவும் விகாரமாக ஆகிறது, விகர்மமாக மாறிவிடுகிறதுன்னு சொல்றார். அனைத்தையும் சொல்ல வேண்டும் இல்லையா? இல்லையென்றால் அதிக தண்டனை பெற நேரிடும். கர்ப்ப ஜெயிலிலும் கூட அதிக தண்டனை கிடைக்கிறது. பாவ செயலை மீண்டும் செய்ய மாட்டோம் செய்ய மாட்டோம் என உறுதியளிக்கிறாங்க. எப்படி யாருக்காவது அடி கிடைத்தால் இது போல மன்னிப்பு கேட்கிறாங்க. தண்டனை கிடைக்கும் போதும் சொல்கின்றனர். இப்போது குழந்தைகள் நீங்கள் மாயாவின் ராஜ்யம் எப்போதிலிருந்து ஆரம்பமானது என்று புரிந்து கொண்டீர்கள். பாவம் செய்து கொண்டே செய்து கொண்டே உள்ளனர். பாபா பார்க்கிறார், இவர் அவ்வளவு இனிமையிலும் இனிமையான மென்மையானவராக ஆவதில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க.
பாபா எவ்வளவு மென்மையான குழந்தைகளைப் போல் நடந்து கொள்கிறார். ஏனென்றால் டிராமாவின் படி நடந்து கொண்டே இருக்கிறார். டிராமாவில் எது நடந்ததோ அதுதான் நடந்தது என சொல்வார். இனி இப்படி இருக்கக்கூடாது என்று புரிய வைக்கவும் செய்கிறார். பாப்தாதா இருவரும் சேர்ந்தே இருக்கின்றனர் இல்லையா? தாதாவின் வழிமுறை அவருடையது, ஈஸ்வரனின் வழிமுறை ஈஸ்வரனுடையது. இந்த வழிமுறையை யார் தருகிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இவரும் கூட தந்தைதான் இல்லையா? தந்தை சொல்வதையோ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். பாபாவோ பெரியவர் இல்லையா? அதனால் பிரம்ம பாபா சொல்கிறார், சிவபாபா தான் சொல்கிறார் என புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொள்ளவில்லை என்றால் பதவியும் அடைய மாட்டார்கள். டிராமாவின் திட்டப்படி தந்தையும் இருக்கிறார், தாதாவும் இருக்கிறார். தந்தையின் ஸ்ரீமத் கிடைக்கின்றது. மாயா மகாவீர் பயில்வானையும் கூட ஏதாவது தலைகீழான காரியம் செய்ய வைத்து விடுகிறது. மாயா அப்படிப்பட்டது. இவர் பாபாவின் அறிவுரைப்படி நடக்கவில்லை என்று அப்போது உங்களுக்கு புரிய வைக்கப்படுகிறது. நான் என்னுடைய அசுர வழிப்படி நடக்கிறேன் என்று தாங்களே கூட உணர்கிறீர்கள். ஸ்ரீமத் தர் தருபவர் வந்து எதிரிலேயே உள்ளார். அவருடையது ஈஸ்வரிய வழிமுறை. பாபா தாமே சொல்கிறார். இவருடைய அறிவுரை அதுபோல் கிடைத்தாலும் கூட அவரை சரி செய்வதற்கு நான் அமர்ந்துள்ளேன். நான் இந்த ரதத்தை எடுத்து கொண்டிருக்கிறேன் இல்லையா? அதனால் இவர் நிந்தனை பெற்றார். இல்லை என்றால் அவர் ஒருபோதும் நிந்தனை பெற்றதில்லை. எனது காரணத்தினால் எவ்வளவு நிந்தனைகள் பெறுகிறார். ஆக இவரையும் பாதுகாக்க வேண்டும். பாபா நிச்சயமாக பாதுகாப்பளிக்கின்றார். குழந்தைகளை தந்தை பாதுகாக்கிறார் இல்லையா? எவ்வளவு உண்மையாக நடந்து கொள்கின்றனரோ அவ்வளவு பாதுகாப்பு கிடைக்கின்றது. பொய்யானவர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அவர்களுக்கோ தண்டனை நிலையாக ஆகிவிடுகிறது. அதனால் பாபா புரிய வைக்கிறார். மாயாவோ ஒரேடியாக மூக்கை பிடித்து விடுகிறது. குழந்தைகள் தாங்களே உணர்கின்றனர். பாபா சொல்கிறார், பாபா தரும் கல்வியை அவசியம் படியுங்கள். நல்லது. யாராவது ஒருவரின் தோஷமாக கூட இருக்கட்டும். இதில் ஒருவர் எப்படி செல்கின்றனரோ வருங்காலத்தில் அதை அடைவர். ஏனென்றால் இப்போது உலகம் மாறிக்கொண்டுள்ளது. இந்த மாயாவின் யுத்தமோ கடைசி வரை நடந்து கொண்டே இருக்கும். மேலே கீழே ஆகிக் கொண்டே இருப்பார்கள். அநேக குழந்தைகள் உண்மை சொல்வதில்லை. தனது சுய கௌரவம் பற்றி அதிகம் பயம் உள்ளது.
பாபா என்ன சொல்வாரோ தெரியாது. எதுவரை உண்மையை சொல்லவில்லையோ அதுவரை முன்னே செல்ல முடியாது. உள்ளுக்குள் அரித்து கொண்டே இருக்கும். பிறகு அது அதிகரித்துவிடும். தாங்களாகவே உண்மையை ஒருபோதும் சொல்வதில்லை. எங்காவது இருவர் இருந்தால் இவர் பாபாவிடம் சொல்வாரானால் நாமும் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. மாயா மிகவும் கொடியது, புரிய வைக்கப்படுகிறது. அதாவது அவர்களது அதிர்ஷ்டத்தில் இவ்வளவு உயர்ந்த பதவி இல்லை என்று சர்ஜனிடம் மறைத்து விடுகின்றனர். மறைப்பதால் நோய் விட்டு போவதில்லை. எவ்வளவு மறைக்கின்றனரோ அவ்வளவு கீழே விழுந்து கொண்டே இருப்பார்கள். பூதங்களோ அனைவரிடமும் உள்ளன இல்லையா? எதுவரை கர்மாத்தீத் நிலை ஏற்படவில்லையோ அதுவரை குற்றமான பார்வையும் விடுவதில்லை. அனைத்திலும் பெரிய விரோதி காமமாகும். அநேகர் அதனால் கீழே விழுந்து விடுகின்றனர். பாபாவோ அடிக்கடி புரிய வைக்கின்றார். சிவபாபாவை தவிர எந்த ஒரு தேகதாரியும் நினைவு செய்யக்கூடாது. அநேகரோ அப்படி பக்காவாக உள்ளனர். ஒருபோதும் எவருடைய நினைவின் நினைவும் வராது. பதிவிரதா ஸ்திரீ ஸ்திரீகள் உள்ளனர் இல்லையா? அவர்களுக்கு தீய புத்தி கிடையாது. தாரணைக்கான முக்கிய சாரம்: நமக்கு படிப்பு சொல்லித் தருபவர் சுயம் ஞானக்கடலாகிய எல்லையற்ற தந்தை. இதில் ஒருபோதும் சந்தேகம் வரக்கூடாது. பொய் கபடத்தை விட்டு தன்னுடைய உண்மையிலும் உண்மையான சார்ட் வைக்க வேண்டும். தேக அபிமானத்தில் வந்து ஒருபோதும் துரோகியாக கூடாது. இரண்டு, டிராமாவை புத்தியில் வைத்து பாபாவுக்கு சமமாக மிக மிக இனிமையானவராக மென்மையானவராக இருக்க வேண்டும். தனது அகங்காரத்தை காட்டக்கூடாது. தனது வழிமுறையை விட்டுவிட்டு ஒரு பாபாவின் உயர்வான வழிப்படி நடக்க வேண்டும். வரதானம்: ஒரு தந்தையினுடைய அன்பில் லவ்லீனாகி இலக்கை சென்றடையக்கூடிய அனைத்து கவர்ச்சிகளில் இருந்தும் விடுபட்டவர் ஆகுக. பாப்தாதா குழந்தைகளை தங்களுடைய அன்பு மற்றும் சகயோகம் என்ற மடியில் அமர வைத்து இலக்கை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த மார்க்கம் உழைப்பிற்கானது அல்ல. ஆனால் எப்பொழுது நெடுஞ்சாலைக்கு பதிலாக சந்துகளில் செல்கின்றீர்களோ அல்லது செல்ல வேண்டிய இலக்கை கடந்து முன்னால் சென்று விடுகிறீர்களோ அப்போது திரும்பி வருவதற்கான உழைப்பு செய்ய வேண்டியதாக உள்ளது. உழைப்பிலிருந்து தப்பிப்பதற்கான சாதனம் ஒருவருடைய அன்பில் இருங்கள். ஒரு தந்தையின் அன்பில் மூழ்கி ஒவ்வொரு காரியமும் செய்யுங்கள். அப்பொழுது வேறு எதுவும் தென்படாது. அனைத்து கவர்ச்சிகளிலிருந்தும் விடுபட்டு விடுவீர்கள். ஸ்லோகன்: தன்னுடைய அதிர்ஷ்டத்தின் அனுபவத்தை முகம் மற்றும் நடத்தையின் மூலம் செய்வித்திடுங்கள். ஓம் சாந்தி.